ஆகஸ்ட் 13, 1990 அன்று அன்றைய பாரத பிரதமராக இருந்த விஸ்வநாத் பிரதாப் சிங் அவர்கள் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு இடஒதுக்கீடு பற்றி அறிவிக்கிறார். அந்த நொடியே ஒரு சில வட மாநிலங்கள் இரத்த பூமியாக காணப்பட்டது. இந்த போராட்டத்தை நடத்தினது வேற யாரும் இல்ல, கல்லூரி மாணவர்களும் பேராசிரியர்களும் அரசு ஊழியர்களும் தான். இதற்கு காரணம் ஒன்னே ஒன்னு, mandalcommission. mandalcommission பரிந்துரைப்படி அறிவிக்கப்பட்ட அந்த ஒரு இடஒதுக்கீட்டை எதிர்த்து பல பேர் சாலைகள்ல அணி திரண்டாங்க. எத்தனையோ பேர் தீ குளிச்சாங்க. ஏன் இவ்வளவு எதிர்ப்பு? ஒருவேளை இதனாலதான் இந்திரா காந்தியோ ராஜீவ் காந்தியோ மண்டல் கமிஷனை அமலுக்கு கொண்டு வர்றதுல தயங்குனாங்களா? 1979 மொரார்ஜி தேசாயி ஆட்சியப்போ பீகாருடைய முன்னாள் முதலமைச்சர் பிந்தேஸ்வரி பிரசாத் மண்டல் அவர்கள் தலைமையில் அமைக்கப்பட்ட ஒரு ஆணையம்தான் இந்த mandalcommission. SC, ST அதாவது ஒதுக்கப்பட்டவர்களுக்கு அளிக்கப்படுற இடஒதுக்கீடு இருந்தாலும் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கும் கல்வியிலும் பொருளாதாரத்திலும் பின்தங்கியவர்கள் இருந்ததுனால பிற்படுத்தப்பட்ட சமூகத்தினருக்கும் இடஒதுக்கீடு வழங்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோட அமைக்கப்பட்ட ஒரு ஆணையம் இந்த mandalcommission, அல்லது இதை இரண்டாவது பிற்படுத்தவர்களுக்கான ஆணையம் அப்படின்னு அழைக்கலாம். இரண்டாவதா? அப்போ இதுக்கு முன்னாடியும் இப்படி ஒரு ஆணையம் அமைச்சிருக்காங்களா? ஆமா, காக்கா கலேல்கர் தலைமையில 1953 முதல் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கான ஆணையம் அமைக்கப்பட்டது. அந்த அமைப்பு எடுத்த கணக்கெடுப்பு படி நான் இண்டூஸையும் சேர்த்து 2399 பேக்வர்ட் குரூப்ஸ், 837 பேக்வர்ட் குரூப்ஸா கண்டுபிடிச்சாங்க. இப்போ இந்த மண்டல் கமிஷனுக்கு வந்த 1979 ஜனவரி 1க்கு வேலைகளை தொடங்கின இந்த ஆணையம் 1980 டிசம்பர் 31 அவங்களோட ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணாங்க. இவங்க சப்மிட் பண்ண ரிப்போர்ட்ல 3743 சாதிகள், 52% மக்கள் தொகை அவங்களிடம் இருக்கு. இவங்களுக்கு 27% இடஒதுக்கீடு அளிக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாங்க. 10 வருஷமா ஆட்சியில இருந்த காங்கிரஸ் அரசு இதை நிராகரிச்சுட்டே வர 1990ல அன்றைய பிரதமராக இருந்த VP Singh August 13, 1990 அன்று mandalcommission சப்மிட் பண்ண ரிப்போர்ட் பிரகாரம் ஓபிசிஸ்க்கு 27% இடஒதுக்கீடு அறிவிச்சாரு.
அதுதான் இந்தியா சரித்திரத்துல இடம் பிடிக்கிற அளவுக்கு ஒரு பெரிய போராட்டம் நடக்கிறதுக்கு காரணமா இருந்தது. உயர்ந்த சமூகத்தை சார்ந்த மாணவர்களும் ஊழியர்களும் சாலையில் இறங்கி போராட ஆரம்பிச்சாங்க. விபி சிங்கையும் மண்டல் கமிஷனையும் எதிர்த்து நடத்தப்பட்ட அந்த போராட்டம் தான் மண்டல் புரொட்டஸ்ட் 1990. இந்திய அரசியல் வரலாற்றிலேயே அப்படி ஒரு போராட்டத்தை யாரும் பார்க்கல. மாச கணக்கா போக்குவரத்துக்கும் பள்ளி கல்லூரிகளும் முடங்கி இருந்தது. 159 பேர் இந்த போராட்டத்துல தீக்குளிச்சாங்க. அத முதல்ல ஆரம்பிச்சு விட்டவர் மாணவர் ராஜீவ் கோஸ்வாமி. தீக்குளித்தப்போ பாதி எரிந்த நிலையில அவரை காப்பாத்திட்டாங்கன்னு சொல்லப்பட்டது. ஆனா வேறு வேறு இடங்கள்ல தீக்குளித்த மொத்தம் 159 பேர்ல 63 பேர் இறந்து போயிட்டாங்க. விபி சிங் mandalcommission மேல இவ்ளோ ஆர்வமா இருந்ததுக்கு காரணம் என்னவா இருக்கும் அப்படிங்கிற காரணத்தை அன்றைய அரசியல் விமர்சகர்கள் யூகிச்சாங்க. பாஜகவிடமிருந்து பிற்படுத்தப்பட்டவர்களோட வாக்குகளை பிரிக்கும் நோக்கத்துடன் செய்யப்பட்ட செயல் இது அப்படின்னும், விபி சிங் ஜனதாதள் கட்சியை சார்ந்தவர், பாஜகவின் ராம் ஜென்ம பூமிக்கு எதிரா இந்த செயலை செஞ்சாரு அப்படின்னும், இன்னும் சிலர் விபி சிங் பிரதமர் ஆனதுல இருந்து தேவிலாலும் சந்திரசேகரும் விபி சிங்குக்கு எதிரா நின்ற நிலையில தன்னுடைய பவரை காமிக்கிறதுக்காக செஞ்ச ஒரு செயல் இது அப்படின்னு சொல்லப்பட்டது. இது எல்லாம் இருந்தாலும் விபி சிங் உண்மையிலேயே ஓபிசி மக்களை உயர்த்தி கொண்டு போகணும் அப்படிங்கிற ஆசையும் அவருக்கு இருந்துச்சு அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் சொன்னாங்க. எல்லாமே எதிரா செயல்பட்டுக்கிட்டு இருக்குன்னு நினைச்சப்போதான் கதையில ஒரு மாற்றம் ஏற்பட்டது. உயர்ந்த சமூகத்தை சார்ந்தவங்க செஞ்ச இந்த போராட்டத்திற்கு நேர்மாறா பிற்படுத்தப்பட்டவர்கள் களமிறங்குனாங்க. அவர்கள் விபி சிங்கையும் மண்டல் கமிஷனையும் வரவேற்றாங்க. மண்டல் கமிஷனை எதிர்த்து எல்கே அத்வானி தலைமையில ரத் யாத்ரா நடத்தப்பட்டது உண்மைதான். ஆனா மறுபக்கம் ஓபிசி மக்களுடைய ஆதரவும் விபி சிங் அவர்களுக்கு கிடைச்சது. ஒவ்வொரு மாநிலத்திலையும் நிறைய ஓபிசி கட்சிகளும் ஆரம்பிக்கப்பட்டது. என்னதான் இருந்தாலும் இன்னமும் ஓபிசி மக்களுக்கான இடஒதுக்கீட்டை பெற்று தந்த mandalcommission மேல இன்னமும் சில விமர்சனங்கள் இருந்து கொண்டேதான் இருக்கு. 1931 எடுக்கப்பட்ட சாதிவாரி கணக்கெடுப்பு படி இடஒதுக்கீடை வழங்குறாங்க. அது இன்றைய ஜனத்தொகைக்கு உதவியாக இருக்குமா அப்படிங்கிற விமர்சனமும், ஓபிசி இடஒதுக்கீடு கீழே கல்வியையும் பொருளாதாரத்திலையும் ஏற்கனவே முன்னேறின சமூகத்தை சார்ந்தவங்களும் அப்படிங்கிற விமர்சனமும் இருக்குது. இந்த மண்டல் கமிஷனை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இன்னொரு சுவாரஸ்யமான அரசியல் வரலாற்று வீடியோல உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.